இஸ்ரேல் லெபனானுடன் போர் நிறுத்தத்தினை மேற்கொண்டிருக்கின்ற நிலையில் மறுபுறம் இஸ்ரேல் மீது மூன்றாம் கட்ட தாக்குதல்களை நடத்த தயாராகி இருப்பதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலுடன் மத்திய கிழக்கு நாடுகள் செய்த எந்த ஒப்பந்தத்தையும் இதில் மதிக்க மாட்டோம் என்றும் ஈரான் தெரிவித்திருக்கிறது. பெர்லின், லண்டன் மற்றும் வாஷிங்டனில் உங்களினுடைய அலறல் கேட்கும் என்று இஸ்ரேலுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஈரான் விரைவில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகின்ற நிலையில் இதற்காக இஸ்ரேல் தயார் நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இஸ்ரேல் தனது எல்லையில் அயன்டோம்களை நகர்த்தி வருகிறது. அயன்டோம் தடுக்கும் என்றாலும் 10 நொடிக்கு 20க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் ஒரே நேரத்தில் வந்தால் அதனை எதிர்கொள்ள அயன்டோமால் முடியாது. இதுபோன்ற நேரங்களில் இஸ்ரேலினுடைய மற்ற ஏவுகணை தடுப்புகள், அமெரிக்கா அளித்திருக்கின்ற ஏவுகணை தடுப்புகள் உதவும். இதற்காக அமெரிக்காவினுடைய எல்லை பாதுகாப்பு அமைப்புகளையும் இஸ்ரேல் எல்லையில் களமிறக்கி இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் எங்களிடம் எத்தனை உள்ளது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்று ஈரான் நேரடியாக சவால் விட்டுள்ளது. 100க்கும் மேற்பட்ட விமானங்களை களமிறக்கி இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. இதில் அமெரிக்காவிடமிருந்து வாங்கிய அதிநவீன F-35 உட்பட நவீன விமானங்களை இஸ்ரேல் பயன்படுத்தி இருக்கிறது. மொத்தமாக 2000 கிலோமீட்டர் பயணத்தை மேற்கொண்டு இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. இதையடுத்து இஸ்ரேலுக்கு எதிராக நவீன ராட்சச ஆயுதங்கள், பயங்கர கருவிகளை களமிறக்கப் போகிறோம் என்று ஈரான் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக இஸ்லாமிய நாடுகளுக்கு ஈரான் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. புதிய நவீன ஆயுதங்களை இடம் மாற்றி வருகிறோம். எங்களுடைய தாக்குதல் இந்த முறை பயங்கரமாக இருக்கும். நவீன ராட்சச கருவிகள் தாக்குதலுக்கு தேவையான இடத்திற்கு இடமாற்றம் செய்யப்படும். இந்த முறை எங்களுடைய தாக்குதல் புதிய திட்டத்தோடு புதிய அணுகுமுறையோடும் இருக்கும் என்றும் இஸ்லாமிய நாடுகளுக்கு ஈரான் தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் கடந்த ஓராண்டுக்கு மேலாக நடத்தி வருகின்ற இந்த போரில் இன்னமும் இஸ்ரேல் வெற்றி பெறாத நிலையில் அந்த நாட்டு ராணுவ வீரர்கள் காசாவில் போர் புரிய மறுப்பதாக திடுக்கிட வைக்கின்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனால் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு பெரிய சிக்கல் உருவாகி இருக்கின்ற நிலையில் இஸ்ரேல் வீரர்கள் போர் புரிய மறுப்பது ஏன் என்பது பற்றிய திடுக்கிட வைக்கின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. காசாவில் இஸ்ரேல் நடத்தி வருகின்ற போரை கைவிட்டு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்று இஸ்ரேலுக்கு பல நாடுகள் கோரிக்கை வைத்து வருகின்றன. ஆனால் இஸ்ரேல் அதனை கேட்காமல் போரை தொடர்ந்து வருகிறது. இஸ்ரேலை பொறுத்தமட்டில் காசாவில் செயல்பட்டு வருகின்ற ஹமாஸ் அமைப்பு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. இதனால் இந்த போரை சாதகமாக வைத்து ஹமாஸ் அமைப்பை முற்றிலுமாக ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்பதில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உறுதியாக இருக்கிறார். இத்தகைய சூழலில் தான் காசாவில் போர் புரிய இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் மறுத்து வருவதாக பல்வேறு செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. காசாவில் ஹமாஸுக்கு எதிரான போர் என்பது இப்போதைக்கு முடியாது என்பதால் இஸ்ரேல் வீரர்கள் சோர்வடைந்து போரிட மறுப்பதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக அமெரிக்காவில் வெளியாகின்ற வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை காசா மீதான தொடர் போரால் இஸ்ரேல் வீரர்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள். இந்த போர் ஓராண்டை கடந்தும் தொடர்வதால் அவர்கள் நீண்டகால போரை விரும்பவில்லை என செய்தி வெளியிட்டிருக்கிறது. இது தவிர ஓராண்டை கடந்த போரால் இஸ்ரேலிய வீரர்கள் மனச்சோர்வடைந்திருக்கிறார்கள். அதோடு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இதனால் பல வீரர்கள் மனநலம் மற்றும் உளவியல் ஆலோசனைகளை கேட்பதாகவும் சிலர் மன உளைச்சல் தாங்க முடியாமல் தற்கொலை செய்வதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதேபோல இஸ்ரேலில் 80,000 வீரர்கள் ரிசர்வ் முறையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களும் தற்போது போரை விரும்பவில்லை. சிலர் தொடர்ந்து 5 மாதம் போரில் ஈடுபட்டு நாடு திரும்பிய பிறகு மீண்டும் போரிடச் செல்ல மறுக்கிறார்கள். இதனால் ஒரு படைக்கு 12 வீரர்கள் இருந்த நிலையில் தற்போது 5 முதல் 7 வீரர்கள் மட்டுமே இருக்கிறார்கள். இது போரில் ஈடுபட்டுள்ள வீரர்களுக்கு கூடுதல் நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் இஸ்ரேல் தொடர்ந்து காசாவில் போரை தொடர வேண்டுமென்றால் கூடுதலாக படை வீரர்கள் வேண்டும். ஆனால் தற்போது இஸ்ரேல் நாட்டு படை வீரர்கள் போரிட தயக்கம் காட்டி வருகிறார்கள். அது தவிர புதிதாக ராணுவத்தில் ஆட்சேர்ப்பு நடவடிக்கை என்பது இஸ்ரேலில் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் நாட்டின் ராணுவ சட்டப்படி அந்த நாட்டைச் சேர்ந்த யூத மதத்தைச் சேர்ந்த ஆண்கள் 3 ஆண்டுகளும் யூத பெண்கள் 2 ஆண்டுகளும் ராணுவ சேவையாற்ற வேண்டும். ஆனால் அந்த ஆட்சேர்ப்பு நடவடிக்கையிலும் 15% வரை சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் போருக்கு தேவையான வீரர்களின்றி இஸ்ரேல் பிரச்சனையை எதிர்கொள்ள தொடங்கியிருக்கிறது. இது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு பெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று அமெரிக்கா, பிரான்ஸ் மத்தியஸ்தம் செய்த நிலையில் இஸ்ரேல் லெபனானிடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. இதனால் லெபனானிலிருந்து இஸ்ரேல் படை வீரர்கள் இஸ்ரேல் திரும்ப இருக்கிறார்கள். இது ஒரு வகையில் ஆறுதலாக இருக்கின்ற நிலையில் அங்கிருந்து திரும்பும் வீரர்களை மீண்டும் காசாவுக்கு நெதன்யாகு அனுப்பலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் காசாவில் பசியின்றி தவிக்கும் மக்கள் உணவுக்காக குப்பைகளை தேடுகின்றனர் என்ற செய்திகள் வெளியாகி வருகின்றன. பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா ஏஜென்சி காசாவில் மக்கள் மிகவும் பசியுடன் இருப்பதாக கூறியிருக்கிறது. அவர்கள் சாப்பாட்டிற்கு ஏதாவது ஒன்றை கண்டுபிடிப்பதற்காக பல வாரங்கள் பழமையான கழிவு குப்பைகளில் இருந்து உணவுகளை எடுக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உடனடி மனிதாபிமான உதவிக்கு அழைப்பு விடுத்த பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா ஏஜென்சியின் கூற்றுப்படி குளிர்கால காலநிலை தொடங்குவதால் உறைவிடத்தின் நிலைமைகள் மேலும் மோசமடைகின்றன என தெரிவித்திருக்கிறது. பல மனித உரிமை அமைப்புகள் மோதலின் போது காசாவில் உள்ள பாலஸ்தீன குடிமக்களுக்கு இஸ்ரேல் வேண்டுமென்றே உதவி செய்வதை தடுப்பதாக குற்றம் சாட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. லெபனான் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சர்வதேச நாடுகளினுடைய தலைவர்கள் எதிர்வினைகளை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இதுகுறித்து ஜோர்டானினுடைய வெளியுறவு அமைச்சகம் போர் நிறுத்தத்தின் மூலம் லெபனான் ராச்சியத்தின் பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மை, இறையாண்மை மற்றும் லெபனான் குடிமக்களினுடைய பாதுகாப்பை ஆதரித்துள்ளது என்று தெரிவித்திருக்கிறார். ஈராக் வெளியுறவு அமைச்சகம் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் புதிய விரிவாக்கத்தை தவிர்க்க சர்வதேச முயற்சிகளை அதிகரிக்க அழைப்பு விடுத்தது. அதே நேரத்தில் காசா பகுதியில் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான தொடர்ச்சியான படுகொலைகள் மற்றும் அத்துமீறல்களை தடுக்க தீவிரமான அவசர நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி இருக்கிறது. அடுத்து இத்தாலியும் போர் நிறுத்தத்தை வரவேற்றிருக்கிறது. பிரதம மந்திரி ஜியோர்ஜியா மெலோனி இதுகுறித்து தெரிவிக்கையில் இது அரசாங்கம் நீண்ட காலமாக உழைத்து வருகின்ற ஒரு இலக்கு என்று கூறியிருக்கிறார். அடுத்து ஆஸ்திரியாவின் வெளியுறவு அமைச்சகம் இது இறுதியாக இஸ்ரேலிய மற்றும் லெபனான் குடிமக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கும் என்று ஒப்பந்தத்திற்கு தனது எதிர்வினையை தெரிவித்திருக்கிறது.
இந்தியாவும் லெபனான் இஸ்ரேல் போர் நிறுத்த அறிவிப்பை வரவேற்பதாக தெரிவித்திருக்கிறது. இறுதியாக பிரான்ஸ் நாட்டவரான ஊடகவியலாளரை கைது செய்ய ரஷ்யா உத்தரவிட்டிருக்கிறது. பிரான்ஸ் ஊடகவியலாளரான கேத்தரின் நோரிஸ் என்பவர் சட்டவிரோதமாக மேற்கு குர்ஸ் பகுதிக்குள் நுழைந்ததாக கூறி அவரை கைது செய்ய ரஷ்ய நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. கேத்தரின் பிரான்ஸ் 24 செய்தி சேனலைச் சேர்ந்த ஊடகவியலாளர் ஆவார். செவ்வாய்க்கிழமையன்று செய்தி சேகரிப்பதற்காக இவர் உக்ரைன் ராணுவத்தினுடைய குர்ஸ் பகுதிக்குள் நுழைந்ததாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி உக்ரைன் படைகள் குர்ஸ்க் பகுதிக்குள் நுழைந்ததிலிருந்தே அப்பகுதியில் செய்தி சேகரிக்க செல்லும் மேற்கத்திய நாடுகளினுடைய ஊடகவியலாளர்கள் பலர் மீது ரஷ்யா குற்றவியல் வழக்குகளை தொடர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.